மதுரையில் வீடுகளின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த கார்களின் டயர்களை திருடிக் கொண்டு செங்கல் கற்களை அடுக்க நிறுத்திவிட்டு சென்ற சம்பவத்தால் கார் உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கிட கேட்கலாம். மாரிச்சாமி வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான தகவல்களை பகிர்ந்துக்கோங்க.
மதுரையில பைபாஸ் ரோடு, அந்த பைபாஸ் ரோடு பகுதியில துரைசாமி நகர்னு ஒரு நகர் இருக்கு. இதுல வீட்டுக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சிருந்த நான்கு சக்கர வாகனம் கார், அந்த டயர்களை நூதன முறையில திருடி இருக்காங்க. டய கார் டயர்களுக்கு பதிலாக செங்கற்கள், புதிய செங்கற்களை கொண்டு வந்து அந்த செங்கற்களை அடுக்கி வச்சுட்டு ஜாக்கி போட்டு டயரை கழட்டுவாங்கல்ல, கழட்டிட்டு வந்து டயர் இல்லாட்டி கார் கீழே உட்காந்துரும். அது இல்லாம டயருக்கு பதிலாக செங்கலை அடுக்கி வச்சுட்டு காரை திருடிட்டு போயிருக்காங்க. இதனால அந்த அதுல மதுரையில அடுத்தடுத்து வீடுகளின் முன்பாக ஒரு மூணு கார்கள் திருடப்பட்டதா நமக்கு தகவல் இருக்கு. இது சொகுசு கார்களும் இதுல அடங்கும். ஆஹ் நாலு டயர்களையும் திருடிட்டு செங்கலை அடுக்கி வச்சு நூதன முறையில திருடி இருக்காங்க. இதனால கார் அந்த உரிமையாளர்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது போக இந்த டயரை திருடிட்டு செங்கலை அடிச்சு வச்சுட்டு காரை பாதுகாக்கிறதுக்காக, அந்த அதாவது வெளியே தெரியாம இருக்கிறதுக்காக அப்படி பண்ணிட்டு போயிருக்காங்கன்ற மாதிரி காவல்துறையினர் சந்தேகிக்கிறாங்க. இது இப்ப இது சம்பந்தமா அவங்க கொடுத்த புகாரின் அடிப்படையில எஸ் எஸ் காலனி போலீசார் வந்து வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை நடத்திட்டு வர்றாங்க.
தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.